யாரை சந்திச்சாலும் நாம கேட்கிற முதல் கேள்வி நல்லா இருக்கீங்களா அப்படிங்கிறது தான். இங்கு நல்லா என்பதற்கு ஆரோக்கியமாக என்று அர்த்தம் கொள்ள வேண்டும். இன்றைக்கு உலக சுகாதார தினமல்லவா? அதனால் ஆரோக்கியத்தை பற்றி பேசுவோம். இம்மாத நமது மண்வாசம் இதழில் ஆரோக்கியம் என்பது என்ன என்ற தலைப்பில் கட்டுரை எழுதியுள்ளார் சென்னை M.A. Chidambaram செவிலியர் கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஆர். சுதா அவர்கள். அவர் ஆரோக்கியம் என்பதில் உடல் நலன் மட்டுமல்ல, மனநலனும் அடங்கி இருக்கிறது என்கிறார். அவர் எழுதுகிறார், நாம் ஒருவரை பார்க்கும்போது நீங்கள் நலமாக இருக்கிறீர்களா, உடம்புக்கு ஏதும் பிரச்சனை இல்லையே என்றுதான் கேட்கிறோம். எவரிடமும் உங்கள் மனநலம் நன்றாக இருக்கிறதா என்று கேட்பதில்லை. அது வேறு மாதிரி போய்விடும். ஆனால் நம் காதுகளில் தொடர்ந்து எனக்கு மனசு சரியில்லை, எனக்கு கொஞ்சமும் நிம்மதியே இல்லை என்ற வார்த்தைகள் தான் விழுந்து கொண்டிருக்கின்றன. உடல் நலத்தை பற்றிய கேள்விகள் அதிகம் நாம் கேட்கிறோம். ஆனால் மனநலத்தை பற்றி வெளிப்படையாக பேச விரும்புவதில்லை. ஆனால் எண்ணம், உணர்வு மற்றும் அறிவுத்திறன் ஆகிய மூன்றும் கலந்த கலவையான இந்த மனதின் நலத்தை மேம்படுத்திக் கொள்ள ஒரு தேடல் அனைவரிடமும் இருந்து கொண்டே இருக்கிறது என்கின்றார். உலக சுகாதார நிறுவனம் குறிப்பிட்டுள்ள ஆரோக்கியத்தின் வரையறையானது, ஆரோக்கியம் என்பது உடம்பில் எந்த வியாதியும் குறைபாடும் இல்லாமல் இருப்பது மட்டுமல்ல, அது உடல், மனம், சமூகம், வேலை ஆகியவற்றையும் சார்ந்தது என தெளிவாக கூறுகிறது. ஒரு மனிதனுக்கு உடம்பில் வியாதியோ உடல் குறைபாடு இல்லை என்றால் அவன் ஆரோக்கியமாக இருக்கிறான் என்று எடுத்துக்கொள்ள முடியாது. உதாரணமாக, மனநிலை சரியில்லாத ஒரு மனிதன் அவன் உடம்பில் எந்த வியாதியும் குறைபாடும் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவன் ஆரோக்கியமான மனிதன் இல்லை என்பதை அறிகிறோம் என்கிறார். உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருக்க நாம் என்ன செய்ய வேண்டும் என அவர் விளக்குவதை அறிந்து கொள்ள இம்மாத நமது மண்வாசம் இதழ் வாங்கி வாசியுங்க.